Twenty twenty four Koovagam Chennai Chennai திருநங்கைகளும் மற்றும் வந்துட்டு நாயகங்களும் சேர்ந்து தொழில்நுட்பங்களும் சேர்ந்து நடத்திய ஃபங்க்ஷனில் மாடலிங் ஷோவில் நான் வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thanks a lot Villupuram மக்களுக்கும் எனக்கு ஃபுல் ஃபுல்லாக என் என்கரேஜ் கொடுத்து நான் பயப்படும் போதெல்லாம் எனக்கு வந்துட்டு சிரிப்பு முட்டி சிரிப்பு முட்டி எனக்கு சிரிக்க வச்சு இப்போ அதில் வந்து மொத்தமாக சிரிச்சு நின்றுட்டு இருக்கேன். அது வந்து மொத்தத்துக்கும் ரொம்ப ரொம்ப thanks. எனக்கு என்ன வார்த்தை சொல்கிறதே தெரியல. நான் அவ்வளோ ஹாப்பியாக அவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன். போன வருஷம் நான் ஏறி இருந்தேன், போன வருஷம் நான் ரேம்ப் வாக் பண்ணியிருந்தேன். நான் வின் பண்ண முடியலன்ற மன கஷ்டத்தோடு தான் இந்த ஊருக்கு போனேன். ஆனால் இந்த வருஷம் பெரிய சந்தோஷம் ப்ளஸ் வந்து பெரிய பாரம் தலையில். இது இன்னும் இன்னும் பெருசு பெருசாக வரணும், நிறையா கிரேடன்ஸ் நான் வின் பண்ணணும். அதை தாண்டி வந்துட்டு நான் ஒரு மாடலிங் அகாடமி ஆரம்பித்து அதில் அப்கமிங்கில் வர திருநங்கைகளுக்கும் சரி, பெண்கள் ஆண்கள் யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு மாடலிங்னா வந்து என்னென்னு கற்றுக் கொடுத்து அவங்களுடைய திறமையை வெளிக்கொண்டு வரது என்னோட பெரிய ஆசை. ஸோ அதுக்காக நான் மிஸ் இந்தியா நெக்ஸ்ட் நான் பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணேன்னா கண்டிப்பாக நான் வின் பண்ணுவேன்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள if Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.